வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோல மாச
இந்த மாத கடைசியில் இருக்கிற வேலை வாய்ப்புகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். படித்த படிக்காத அனைவருக்கும் இந்த வீடியோவில் வேலை வாய்ப்பு இருக்குது. முதல் வேலை வாய்ப்பு அயனா ஹெல்த் கேர். இந்த நிறுவனத்தில் ஹவுஸ் கீப்பிங் கேட்குறாங்க. இது ஒரு பெரிய ஜிம்மு. இந்த ஜிம்மில் வந்து ஆஃபீஸை க்ளீன் பண்ணிக்கிற மாதிரி, கிளாஸ் டோரில் க்ளீன் பண்ணிக்கிற மாதிரி, ஜிம்மை க்ளீன் பண்ணிக்கிற மாதிரி, பாத்ரூமில் க்ளீன் பண்ணுற மாதிரி ஹவுஸ் கீப்பிங் இருக்குது. அயனா ஹெல்த் கேர் தங்குற இடத்தோட திருப்பூர் கோர்ட் ஸ்ட்ரீட்டில் இந்த வேலை வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேர்த்துக்கு இந்த நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்தாலும் இந்த நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்க, ஜெய் மாருதி விலாஸ். இந்த நிறுவனம் டேட்டா என்ட்ரி மேல் கேட்குறாங்க. பேசிக் சிஸ்டம் நாலேஜ் இருந்தால் போதும். பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் சம்பளம். தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. டேட்டா என்ட்ரி மேல். அடுத்த நிறுவனம் பாருங்க, ஸ்ரீ மகா கிரியேஷன். குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்குறாங்க. இருபத்தாறாயிரம் வரைக்கும் சம்பளம். குவாலிட்டியில் மூன்று நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இந்த வேலை வாய்ப்பு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இன்னைக்கே ஜாயின் பண்ணலாம். ஸ்ரீ மகா கிரியேஷன் குவாலிட்டி கண்ட்ரோலர் இருபத்தாறாயிரம் வரைக்கும் சம்பளம். அடுத்து பாருங்க, சாமி இன்டர்நேஷனல் ஃபினிஷிங் இன்சார்ஜ் கேட்குறாங்க. இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். திருமுருகம்பூண்டி அவினாசி ரோட்லுக்கு இந்த நிறுவனம். அடுத்து அமர்ஜோதி ஸ்பின்னிங் மில்ல குக்கிங் அசிஸ்டன்ட் மாதிரி டென்த் டுவெல்த் படித்த ஃப்ரெஷர் கேட்குறாங்க. குமரன் ரோடு, அமர்ஜோதி ஸ்பின்னிங் மில். அடுத்து பான்ஸ் நிட்டிங்ல ஹெல்ப்பர் இருக்கு. தங்குற இடத்தோட கட்டிங் ஹெல்ப்பர் மாதிரி. அவினாசி ரோடு அவினாசியில் இருக்குது. இதுவும் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்பு தான். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதெல்லாம் புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். Thangamman Impex private limited driver batch கேட்குறாங்க. இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். டாடா ஏஸ் ஓட்டுற டிரைவருக்கு மூணு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் பள்ள ரோட்டில் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, M S garments accessory stores incharge கேட்குறாங்க. இருபத்தி நாலாயிரம் சம்பளம். அடுத்து சித்தாரா ஹாஸ்பிட்டல் ஹவுஸ் கீப்பிங் பதினெட்டாயிரம் சம்பளம் தங்குற இடத்தோட. அடுத்து கல்யாணம் பெட்ரோல் பங்க் திருப்பூர்ல ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தங்குற இடத்தோட பெட்ரோல் பங்க்ல பம்ப் ஆபரேட்டர் வேலை வாய்ப்பு. சம்பளம் பதினஞ்சாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. அடுத்து marketing executive Amarjothi spinning mill முப்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து எஸ்ஏஜி இன்கார்பரேஷன் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். எண்பது seat unit cutting to packing follow பண்ணிக்கிற மாதிரி. அடுத்து ரத்னா இம்பெக்ஸ் சாம்பிள் இன்சார்ஜ் இருபத்தெட்டாயிரம் சம்பளம். புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்குது. அடுத்து விஜியான்ஸ் டிரைவர் பேட்ச் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். Mettupalayam bus stand P N road. அடுத்து கோயம்புத்தூர்ல ஒரு ஹாஸ்டல்ல, மிதுன் உமன்ஸ் ஹாஸ்டல்ல ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு இருக்கு. கிச்சனை க்ளீன் பண்ணிக்கணும், பாத்ரூம் க்ளீன் பண்ணிக்கணும், ஃபீமேல் ஸ்டாஃப் வேணும்னு கேட்குறாங்க. கோயம்புத்தூர்ல வேலை வாய்ப்பு தங்குற இடத்தோட. அடுத்து பாருங்க, டெல்டா என்டர்பிரைசஸ் மார்க்கெட்டிங் பத்தொன்பதாயிரம் சம்பளம், கன்னியாகுமரியில வேலை வாய்ப்பு. கன்னியாகுமரியில தங்குற இடத்தோட அப்பேரல் மார்க்கெட்டிங்ல ஃபேமிலியா பர்சன் வந்தா வேலை வாய்ப்பு இருக்கு. Marketing executive Delta enterprises. அடுத்து டெக்ஸ் ரூம் அப்பேரல் இருபத்தி எட்டாயிரம் சம்பளத்துல மெர்ச்சன்டைசர் இருக்கு அவிநாசியில. எஸ்ஆர் ட்ரேடர்ஸ் இந்த நிறுவனத்துல டேட்டா என்ட்ரி மேல் இருக்கு கோன்வெண்டிங் யூனிட்ல பதினெட்டாயிரம் சம்பளம். அதே நிறுவனத்துல டெலிவரி பாய்ஸ் இருக்கு இருபதாயிரம் சம்பளம். உஷாயான்ஸ் ஃப்ரெஷர் மேல் ஃப்ரெஷர் ஃபீமேல் வேலை வாய்ப்பு இருக்கு. சாஃப்ட் கோசரிஸ்ல இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளத்துல ஃபேப்ரிக் ஃபாலோ வேலை வாய்ப்பு இருக்கு. பழனிசாமி ஆடிட்டர் ஆஃபீஸ்ல ஃப்ரெஷர் மேல் இருக்கு பதினேழாயிரம் சம்பளத்துல. V S P clothing company junior merchandiser இருக்கு இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். எஸ்வின் ரிஃபைனரிஸ்ல ஃப்ரெஷர் மேலே ஹெல்பர் வேலை வாய்ப்பு இருக்கு. ஆனந்த் கொசரிஸ்ல பதினாலாயிரம் சம்பளத்துல அசரி ஸ்டோர் இன்சார்ஜ் இருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல நானூத்தி எண்பத்தி மூணு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே வேலை வாய்ப்பு இருக்கு. மெயினா என்னென்ன கேட்டகரியில இருக்குது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பருக்கு நாற்பத்தி மூணு கம்பெனியில் இருக்கு, ஃப்ரெஷர் இருக்கு, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு, ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு, மெர்ச்சன்டைசர் இருக்கு, டேட்டா என்ட்ரி மேல் ஃபீமேல் இருக்கு, அக்கௌண்டன்ட் இருக்குது மேல் ஃபீமேல், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இருக்கு. இந்த மாதிரி இந்த லிஸ்ட் வந்து போய்கிட்டே இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் இரண்டே நாட்களில் ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. ஜிவிஎஸோடு இணைஞ்சிருங்க. உங்களோட வேலை வாய்ப்பு தேவைக்கு nine six two nine double two double two double செவனுக்கு காலையில் பத்து மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள கூப்பிடுங்க. உடனே ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருவாங்க. நம்மளோட மேப் மொபைல் ஆப்பை ஓப்பன் பண்ணி பாருங்க. அனைத்து வேலை வாய்ப்பும் நீங்கள் இலவசமாக பார்க்கலாம். அதில் செலக்டான வேலை வாய்ப்பு பார்த்துட்டு அந்த கம்பெனி நம்பரை வாங்கி இன்டர்வியூ போகலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.